ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to my channel Sree Vlogs. என் பேர் ஸ்ரீ. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோ தான். எப்படி கொழுக்கட்டை செய்கிறோம் அப்படின்றத தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு சுடுதண்ணியை அடுப்பில் காய வச்சாச்சு. இந்த சைடில் தேங்காவையும் துருவி வச்சுட்டோம் அந்த கேப்பில். ஸோ இப்போ ஒரு வெசலில் ஃபஸ்ட்டு அரிசி மாவை, ரெடிமேட் அரிசி மாவு தான் வாங்கினோம். இப்போது சுடுதண்ணியை இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொழுக்கட்டை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆல்ரெடி தேங்காய் துருவி வச்சுருந்தது கூட இப்போ ஏலக்காய், பொட்டுக்கடலை அரைச்சது, அதுக்கப்புறமேட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு இதை தான் பூரணமாக உள்ளார வைக்க போகிறோம் கொழுக்கட்டைக்குள்ளே. இப்போது ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து அந்த கிளாத்தை தண்ணியில் நனைச்சிட்டு அதை அப்படியே பிழிஞ்சு எடுத்துட்டு விரித்து போட்டு அதுக்கு மேலே தான் இப்போ அரிசி மாவு போட்டு தட்டி நடுவில் பூரணம் வச்சு க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே இட்லி பானையில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு சைடு mothagam செஞ்சிட்ருந்தேன். பிள்ளையாருக்கு ரொம்பவே mothagam பிடிக்கும் அப்படின்றதுனால நான் mothagam செஞ்சு எடுத்து வச்சிட்ருந்தேன். சாமிக்கு ஃபஸ்ட்டு படைக்கிறதுக்கு எது எது தேவையோ அதை மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு. அந்த டைமிங்குள்ளார கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்படி தான் mothagam செஞ்சுருந்தேன். இது நல்லாயிருக்கா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இட்லி பானையில் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடுச்சு எல்லாமே. இப்போது செஞ்சது எல்லாத்தையுமே சாமிக்கு படைக்கிற பவுலில் வச்சாச்சு. ஸோ என்னென்ன சாமிக்கு படைச்சிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, mothagam, அப்புறமேட்டு பிடி கொழுக்கட்டை, சுண்டல், அதுக்கப்புறமேட்டு பொங்கல், பழம், அவ்வளோதான். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.